Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக பீட்ரூட் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலப்பருப்பும் பீட்ரூட்டும் சேர்த்து ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு அஞ்சு பீட்ரூட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு கடலப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டு தக்காளி, ஒரு மூணு வெங்காயம், ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய், இஞ்சி பூண்டு இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை வந்து குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பீட்ரூட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இப்போ ஊற வச்சுருக்கிற கடலப்பருப்பும் அது கூட சேர்த்து ரெண்டுமே ஒரு நல்லா அஞ்சு நிமிஷம் மூடி இப்படி திருப்பி போட்டு இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டுமே நல்லா எண்ணெயில் வதங்கியிருக்கு. இப்போ இந்த டைமில் மல்லித்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச மசாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம திட்டமாக நம்மளுக்கு கொழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இதை திருப்பி விட்டு இப்போ நம்ம விசிலுக்கு வச்சிடலாம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டே பீட்ரூட்டும் பருப்பும் வெந்திருக்கு பாதி. நல்லா ஒரு ரெண்டு விசிலுக்கு வைக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ கொழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மணமாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டானது, நல்ல ஆரோக்கியமான ரெசிபி இது. பீட்ரூட்டும் கடலப்பருப்பு சேர்த்து கொழம்பு நல்லா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.